ஒரு சவரன் தங்கத்தின் விலை ஏற்கனவே 60,000 ரூபாயை தாண்டிய நிலையில் தற்போது வரலாறு காணாத வகையில் மீண்டும் விலை உயர்ந்துள்ளது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை அண்மையில் ஏறுமுகமாக உள்ளது. சர்வதேச அரசியல் சூழல் மற்றும் பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட் போன்ற துறைகள் இறக்கத்தை சந்தித்திருப்பதால் உலகச் சந்தையில் தங்கத்தில் முதலீடு அதிகரித்திருப்பது போன்றவை காரணமாக சொல்லப்படுகின்றன. இந்நிலையில் இன்று ஒரு சவரன் தங்கத்தின் விலை 960 ரூபாய் உயர்ந்து 61,840 ரூபாயாக விற்பனையாகிறது. ஒரு கிராம் தங்கம் 120 ரூபாய் உயர்ந்து 7,730 ரூபாயாக விற்பனையாகிறது. இந்த ஜனவரியில் மட்டும் தங்கத்தின் விலை சவரனுக்கு 4,000 ரூபாய்க்கும் அதிகமாக உயர்ந்துள்ளது. அடுத்த 2 மாதங்களில் ஒரு சவரன் தங்கத்தின் விலை மேலும் 3,000 ரூபாய் வரை அதிகமாகி இந்த ஆண்டு இறுதியில் ஒரு கிராம் தங்கம் 10,000 ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கத்தின் விலை 80,000 ரூபாயை தொடவும் வாய்ப்புள்ளதாக நிபுணர்கள் கணிக்கிறார்கள். 2024 ஜனவரி தொடக்கத்தில் ஒரு சவரன் தங்கத்தின் விலை ரூபாய் 47,360 இருந்தது. பிறகு செப்டம்பர் கடைசியில் ஒரு சவரன் விலை 56,000 ரூபாயாக அதிகரித்தது. அடுத்த ஒரே மாதத்தில், அதாவது அக்டோபர் 31 அன்று 59,640 ரூபாயாக இருந்த ஒரு சவரன் தங்கத்தின் விலை உயர்ந்தது. இந்த வருடம் ஜனவரி 1 அன்று ரூபாய் 57,200 ரூபாயாக இருந்தது. இந்நிலையில் ஜனவரி இறுதியில் வரலாறு காணாத வகையில் ஒரு சவரன் தங்கத்தின் விலை 61,840 ரூபாயாக உயர்ந்துள்ளது.